ரிஷபராசி நேயர்களே வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருஷத்தோட மொத மாசம் ஜனவரி மாசம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப நாளா நீங்க மனசுல வச்சிருந்த ஒரு கனவு இருக்கும் இல்லையா? அந்த கனவை நனவாக்குறதுக்கான பாதை இந்த மாசம் திறக்க போகுது. வாங்க, கிரகங்கள் நமக்கு என்ன சொல்லுதுன்னு கேட்கலாம். பாத்தீங்களா, இந்த மாசத்தோட வாக்குறுதியே இதுதான். ஆரம்பமே எவ்வளவு ஒரு பாசிட்டிவா இருக்கு பாருங்க. உங்களுடைய நீண்ட நாள் கனவு, அது எதுவா வேணா இருக்கலாம், அது நனவாகிறதுக்கான ஒரு வழிய இந்த கிரகங்கள் காட்டப் போகுதுன்னு சொல்லுது. அது எப்படி சாத்தியம்? அதுதாங்க இப்ப நாம பார்க்க போறோம். சரி, இந்த பலன்கள் எல்லாம் சும்மா சொல்லல. இதுக்கெல்லாம் காரணம் கிரகங்களோட அமைப்பு தான். முதல்ல இந்த ஜான்வரி மாசத்துல கிரகங்கள் எப்படி இருக்குன்னு ஒரு பார்வை பாத்திரலாம். ஏன்னா இந்த மாசத்தோட மொத்த எனர்ஜியுமே ஒரு ஸ்பெஷலான கிரக அமைப்புல இருந்து தான் வருது. இங்க பாருங்க, தனுசு ராசியில நாலு கிரகங்கள் ஒன்னா சேருது. இது ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான அமைப்பு. அடுத்ததா உங்க வாக்கு, தனம், குடும்பஸ்தானம்னு சொல்ற ரெண்டாவது வீட்ல குரு பகவான் வக்ரமா இருக்காரு. வக்ரம்னா பின்னோக்கி போற மாதிரி ஒரு தோற்றம். இதனால செலவுகள்ல கொஞ்சம் கவனம் தேவைன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாம இந்த கிரக கூட்டத்தையே சனி பகவான் பாக்குறாரு. கடைசியா மாசம் தொடங்கும் போதே சந்திரன் உங்க ராசியில, அதுவும் ரோகிணி நட்சத்திரத்துல இருக்காரு. இந்த எல்லா விஷயங்களும் சேர்ந்துதான் உங்க ஜனவரி மாசத்தையே தீர்மானிக்க போகுது. இப்போ இந்த மாசத்தோட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வரோம். ஒரு திருப்பு முனைன்னு கூட சொல்லலாம். இந்த ஜனவரி மாசத்தை நீங்க ரெண்டா பிரிச்சுக்கணும். ஆமாங்க, ரெண்டு பகுதியா. முதல் பாதி ஒரு மாதிரி இருக்க போது, ரெண்டாவது பாதி அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டா இருக்க போகுது. இந்த ஸ்லைடை பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். முதல் பதினஞ்சு நாள் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய நேரம். கடின உழைப்பு தேவைப்படும், சில செலவுகள் இருக்கும், பேசும்போது வார்த்தைகளை கவனமா பயன்படுத்தணும். ஆனா ஜான்வரி பதினஞ்சுக்கு அப்புறம் பாருங்க, கேம் சேஞ்ச் ஆகுது. அதிர்ஷ்டம், முன்னேற்றம், வெற்றி, பல நன்மைகள்னு எல்லாமே உங்களை தேடி வரும். சோ முதல் பாதியில நீங்க காட்டுற பொறுமைக்கு ரெண்டாவது பாதியில ஒரு பெரிய வெகுமதி காத்துட்டு இருக்கு. ஓகே, இந்த முதல் பாதி ரெண்டாம் பாதி கான்செப்ட் உங்க வாழ்க்கையோட முக்கியமான பகுதிகள்ல, அதாவது வேலை, குடும்பம், ஆரோக்கியம், இதுலெல்லாம் எப்படி தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுன்னு இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், நம்ம எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமான ஏரியா தொழில் மற்றும் நிதி. உங்க கரியர், உங்க ஃபைனான்ஸ் இந்த மாசம் எப்படி இருக்க போகுது? வாங்க பார்க்கலாம். பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மாசத்தோட தொடக்கத்துல செலவுகள் இருக்கும். ஆனா பயப்படாதீங்க, அது பெரும்பாலும் சுப செலவுகளா தான் இருக்கும். உங்க வருமானத்தை எப்படி அதிகப்படுத்தலான்னு புதுசு புதுசா பிளான் பண்ணுவீங்க. பண வரவுல பெரிய தடை இருக்காது, ஸ்டெடியா இருக்கும். ஆனா அந்த வக்ர குருவால செலவுகளும் கூடவே வரும். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. ரொம்ப முக்கியமான ஒரு வார்னிங், கடன் வாங்க போறீங்கன்னா வட்டி விகிதத்தை ரெண்டுக்கு மூணு தடவை செக் பண்ணிடுங்க, அவசரப்படாதீங்க. வேலையில இருக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான செய்தி காத்துட்டு இருக்கு. ரொம்ப நாளா ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்றீங்களா? இங்க பாருங்க, ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் உங்க ப்ரமோஷன் ஃபைல் தூசி தட்டி நகர ஆரம்பிக்கும். அந்த ஃபைல் நகர ஆரம்பிச்சதுமே அடுத்ததா உங்களுக்கு அந்த ப்ரமோஷன் ஆர்டர் கைக்கு வந்து சேரும். உங்க உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கிற நேரம் இது.
குறிப்பா சில துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு இது ஒரு ஜாக்பாட் அடிக்கிற மாசனே சொல்லலாம். நீங்க ஐடி, ரியல் எஸ்டேட், மீடியா இல்லனா உணவு சம்பந்தப்பட்ட தொழில்ல இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி காத்துட்டு இருக்கு. இது உங்க கரியர்ல ஒரு அருமையான மாற்றத்தை கொண்டு வரும்.
சரி, இப்போ கரியர், பணத்தெல்லாம் தாண்டி நம்மளோட ஆரோக்கியம், குடும்பம், வீடு, சொத்து இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனம் செலுத்தலாம்.
ஹெல்த் விஷயத்துல முதல் பதினஞ்சு நாள் ரொம்ப கவனமா இருக்கணும், முக்கியமா சாப்பாட்டு விஷயத்துல. அப்புறம் உங்க அம்மாவோட உடல் நலத்துல ஒரு பிரத்யேக கவனம் தேவை. இந்த நேரத்துல ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்து வைக்கிறது ரொம்பவே புத்திசாலித்தனமான ஒரு முடிவு. ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரமும் இருக்கு. முடிஞ்சா ரத்த தானம் செய்யுங்க. அது உங்களையும் காக்கும், மத்தவங்களுக்கும் உதவும். சொத்து விஷயத்துல ஒரு சூப்பரான செய்தி. மாசத்தோட ரெண்டாவது பாதியில வீடு வாங்க, விற்க, இல்ல பாதியில நின்ன வீட்டு வேலைய முடிக்க, இதுக்கெல்லாம் ஒரு அருமையான பண யோகம் கைகூடி வருது. ரொம்ப நாளா பிளான் பண்ணிட்டு இருந்தா இதுதான் சரியான நேரம்.
சரி, இப்போ நம்மளோட பர்சனல் லைஃப்க்கு வருவோம். உறவுகள், கல்யாணம் இந்த மாதிரி விஷயங்கள்ல இந்த மாசம் என்ன நடக்க போகுது?
இந்த மாசம் பெண்கள் மூலமா உங்களுக்கு நிறைய நல்லது நடக்க போகுது. அது உங்க அம்மாவா இருக்கலாம், மனைவியா, சகோதரியா, ஏன் ஒரு தோழியா கூட இருக்கலாம். நிறைய பேருக்கு கல்யாண பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கவோ இல்ல அடுத்த கட்டத்துக்கு போகவோ வாய்ப்பு பிரகாசமா இருக்கு. அதோட வெள்ளி பொருட்கள் வாங்குறதுக்கு, குறிப்பா கல்யாணத்துக்கு மெட்டி வாங்குறதுக்கு இது ரொம்ப நல்ல நேரம்.
வாங்க, இப்போ இன்னும் கொஞ்சம் பர்சனலைஸ்டா பார்க்கலாம். ஒவ்வொரு வயசுல இருக்கிறவங்களுக்கும் இந்த மாசம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னு பிரிச்சு பார்த்துடலாம்.
ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு மாசத்தோட முதல் பாதி கொஞ்சம் டல்லா, மந்தமா இருக்கிற மாதிரி தோணலாம். அத பத்தி கவலைப்படாதீங்க. உங்க ஹெல்த்ல மட்டும் கவனம் வச்சுக்கோங்க. சளி, ஜுரம் வராம பாத்துக்கிட்டா போதும். பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் படிப்புல நல்லாவே கவனம் செலுத்த முடியும், முன்னேற்றமும் இருக்கும். இருபதுல இருந்து நாற்பது வயசுக்குள்ள இருக்கீங்களா? உங்களுக்கு இது ஒரு அருமையான மாசம். கல்யாணம் கைகூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமா இருக்கு. அது மட்டும் இல்லாம வீடு, மனைன்னு சொத்து வாங்குற யோகமும் பலமா இருக்கு. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க.
நாற்பதுலேருந்து அறுபது வயசுல இருக்கிறவங்க இந்த மாசம் உங்களுடைய முதல் முன்னுரிமை ஆரோக்கியத்துக்கு தான். அடிவயிறு, சுவாசம் சம்பந்தமான பிரச்சனைகள்ல கவனமா இருங்க. உங்க ஹெல்த்தையும் உங்க அம்மாவோட ஹெல்த்தையும் ரொம்ப கவனமா பாத்துக்க வேண்டியது அவசியம்.
அறுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்க உங்க உடல் நலத்திலையும் பயணம் செய்யும் போதும் கொஞ்சம் கூடுதலா எச்சரிக்கையா இருக்கணும். உங்க வண்டி மூலமா சின்ன சின்ன எதிர்பார்க்காத செலவுகள் வர வாய்ப்பு இருக்கு. சோ அதுக்கு மனதளவுல தயாரா இருங்க.
சரி, எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இப்போ கடைசியா இந்த மாசத்தோட பாசிட்டிவ் எனர்ஜியை நாம எப்படி முழுசா பயன்படுத்திக்கிறது, அதுக்கான பரிகாரங்கள் என்ன, பிரபஞ்சம் நமக்கு என்ன ஸ்பெஷல் மெசேஜ் அனுப்புது, இதையெல்லாம் பார்த்து இந்த பகுதியை முடிக்கலாம்.
ரொம்ப சிம்பிளான ஆனா சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் தான் இது. முதல்ல மகாலட்சுமி வழிபாடு. இது உங்க வீட்ல செல்வச் செழிப்பை கொண்டு வரும். ரெண்டாவது, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீட்ல விளக்கேத்தி கல்கண்டு வச்சு சாமி கும்பிடுங்க. இது ஒரு ராஜயோகத்தையே கொடுக்கும்னு சொல்லப்படுது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ரத்த தானம் செய்யறது இல்ல மருத்துவ உதவி தேவைப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்றது மிகச்சிறந்த பரிகாரம்.
இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி. நீங்க சமீபத்துல எங்கேயாவது மானை பாத்தீங்களா? இல்ல இந்த ராசி பலனை கேட்டதுக்கு அப்புறம் உங்க கண்ணுல ஒரு மான் படுதா? ஏன்னா அது உங்களுக்கு பிரபஞ்சம் அனுப்புற ஒரு ஸ்பெஷலான ரொம்ப முக்கியமான ஒரு சிக்னலா இருக்கலாம்.
ஆமாங்க, மானை பார்க்கறதுக்கு அர்த்தம் இதுதான். பிரபஞ்சம் உங்ககிட்ட என்ன சொல்லுதுன்னா, பயந்தது போதும், இனி துள்ளி விளையாடுற நேரம் வந்தாச்சு, எதை பத்தியும் கவலைப்படாத, பயப்படாத, தைரியமா முன்னாடி போன்னு சொல்லுது. இந்த ஒரு அற்புதமான செய்தியோட இந்த ஜனவரி மாசத்தை நீங்க வெற்றிகரமா எதிர்கொள்ள என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.